Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி விழா எப்பொழுது, இது குறித்த விவரங்களை அதிகாரப்பூர்வமாக பார்க்கலாம். இந்த தகவலை நம்ம அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலமாக வந்து எடுத்திருந்தோம். திருநள்ளாறு temple dot O R G. Saneeswara பகவான் ஸ்தலம் திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாசி இருபத்தி இரண்டு வெள்ளி ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை எட்டு இருபத்தி நான்கு மணிக்கு எட்டு இருபத்தி நான்கு மணிக்கு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கும்ப ராசியிலிருந்து இடம்பெயர்ந்து மீன ராசிக்கு பிரவேசிக்கும் விழா நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு சனிப்பெயர்ச்சி அன்று சிறப்பு அபிஷேகம் செய்வதற்கு ரூபாய் ஐநூறு, சனிப்பெயர்ச்சி அன்று சிறப்பு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்வதற்கு ரூபாய் முன்னூறு, சனிப்பெயர்ச்சி அன்று சிறப்பு திலசூர்ண நைவேத்திய அர்ச்சனை செய்வதற்கு ரூபாய் முன்னூறு, சனிப்பெயர்ச்சி அன்று ஒரு மண்டலம் அதாவது நாற்பத்தெட்டு தினங்கள் அஷ்டோத்திர அர்ச்சனை செய்வதற்கு ரூபாய் இரண்டாயிரத்தி நானூறு. கூடுதல் தகவல்களுக்கு இணையதள முகவரி, தொலைபேசி எண்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆன்மீக இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.